திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
திருப்பூரில் ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டணும், இல்லையா ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டணும், இல்லையா ஒரு கம்பெனி கட்டணும், இந்த மாதிரி எந்த பர்பஸுக்குனாலும் சூட் ஆகக்கூடிய ஒரு இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். அவினாசி ரோடு காந்தி நகரில் இருந்து லெஃப்ட் உள்ளே வந்தீங்கன்னா இபி காலனின்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. அந்த ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் ஒரு கடை கட்டி வாடகை கூடனாலும் கண்டிப்பாக சூட் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினோரு சென்ட். தெற்கும் மேற்கும் கார்னராக இருக்குது. ஒரு கார்னர் சைட் அப்படிங்கும்போது உங்களுக்கு ரெண்டு பக்கமே தடம் இருக்கும். நம்ம வீடோ கம்பெனியோ கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து காத்தோட்டமெல்லாம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். காத்தோட்டமோ இல்லை வெளிச்சமோ வர்றதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்துடைய தளிர் பதிவு எண் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.